வணக்கம் பாலமுருகன். எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே எலெக்ஷனை சந்திச்சு முதலமைச்சர் ஆனாரு, அதனால நீங்க பனையூர்ல உக்காந்துக்கிட்டே முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படின்னு எவனோ ஒரு கேனப்பைய இந்த கோயானுக்கு ஐடியா கொடுக்கவும் தன்னுடைய ரூமை விட்டு வெளியில வராம மிகப்பெரிய அரசியலை பண்ணி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சீட்டை பிடிச்சிடலாம் அப்படிங்க ஒரு தற்குறி யோசித்துக்கிட்டு இருக்கு. அந்த தற்குறி இப்ப நேத்திக்கு ஒரு வேலை செஞ்சிருக்கு. அது என்ன வேலை செஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். அரசியல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அது இங்க நிறைய பேத்துக்கு புரிய மாட்டேங்குது. அரசு கூட்டல் இயல் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டை எப்படி கட்டமைப்பது, அந்த கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான அந்த இயல் இயங்கு இயங்கு தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு ப்ராப்பரா இருக்கணும், ஒரு நேர்த்தியா இருக்கணும், ஒரு எத்திக்ஸ், ஒரு அறத்தோட இருக்கணும், குறைந்தபட்ச நேர்மையோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான புரிதல் வந்து ஜனநாயகத்தோட நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் இங்க மக்களை சந்திப்பதின் மூலமாக மட்டும்தான் அப்படிங்கிறத அரும் பெரும் தலைவர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர்ல ஆரம்பிச்சு தந்தை பெரியாருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில தமிழக அரசியல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, சமூக மாற்றத்தை ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளாக சந்திச்சு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ அல்லு சில்லறையெல்லாம் அரசியலுக்குள்ள வந்து நம்ம உயிரை வாங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கிறதுக்கு காரணம் வெறும் சினிமா மோகம் மட்டும் இருந்தா போதுமானது, அரசியல்ல நம்ம கால் ஊன்றி முதலமைச்சர் சீட்டை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற நினப்பு இருக்கு பாத்தீங்களா. அந்த கேடுகட்ட நினப்பு தான் இன்னைக்கு நிறைய பேர்த்தோட பொழப்ப கெடுத்திருக்கு. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டுடைய லெஜண்டா இருந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அடையாளம் யாருன்னு கேட்டீங்கன்னா அறிஞர் அண்ணா. திராவிட கருத்தியல், திராவிட ஐடியாலஜியை மொத மொத தமிழ்நாட்டுக்குள்ள புகுத்தி இன்னைக்கு வரைக்கும் பார்ப்பானுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய அந்த அறிஞர் அண்ணாவுடைய நீட்சி தான் இன்னைக்கு நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கவர்மெண்ட் வரைக்கும். இதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் அடக்கி தான் நம்ம பேசணும். நேரடியாக திமுகவுடைய வழித்தோன்றல்களாக இந்த நம்மளுடைய எம் கே ஸ்டாலின் நம்ம முதலமைச்சருடைய அந்த கவர்மெண்ட்னு சொல்ல வரல. அண்ணாவுக்கு பிறகு நாவலர் நெடுஞ்செழியன், அதுக்கப்புறம் ஜானகி அம்மையார், அதன் பிறகு எம்ஜிஆர், அதுக்கப்புறம் கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதாமா, அதன் பிறகு இந்த தோன்றலை தான் நம்ம சொல்லியிருக்கோம். இது எதன் அடிப்படையில் கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுடைய சோசியல் ஜஸ்டிஸ், தமிழ்நாட்டுடைய சமூக நீதி பார்வை, திராவிட கருத்தியல். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாருல, அனைவருக்கும் அனைத்தும், ஒருவரையும் நாங்கள் கைவிட்டு விட மாட்டோம், உங்களது கனவு என்ன அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையை ஜனநாயகப்படுத்தி நாங்களாக ஒன்றே உங்களுக்கு தருவோம், நீங்கள் எங்களுக்கு வாக்கை செலுத்துங்கள் அப்படி இல்லாம உங்களுக்கு என்ன வேணும், இது வரைக்கும் நாங்க இதை கொடுத்துருக்குறோம், இனிமேலும் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுடைய மனநிலை என்னன்னு சொல்லி ஒவ்வொரு பேப்பர் பேப்பரா கொண்டு வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்குள்ளேயும் வச்சு அங்க இருக்கக்கூடிய கருத்தை சொல்லி மக்கள்கிட்ட வாங்கி இன்னைக்கு தேர்தல் அறிக்கை பண்ணக்கூடிய இந்த வேலையை பார்த்து மற்ற அரசியல் கட்சிகள் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதுவும் திராவிட அண்ணா அப்படிங்கிற பேரை தாங்கி இருக்கக்கூடிய எதிர்கட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த அடையாளமும் இதைத்தான் வலியுறுத்திட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எம்ஜிஆரை நாங்க ஃபாலோ பண்ணிக்குவோம், எம்ஜிஆரை வந்து ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு நாங்க வந்துகிட்டு இங்க அரசியல் போனோம்னா எம்ஜிஆருக்கு நிறைய ரோல் மாடல்ஸ் இருக்கு. எம்ஜிஆர் படுத்துட்டு குண்டடிப்பட்டு அங்க ஹாஸ்பிட்டலைஸ் இருக்கும் போது எலெக்ஷனை சந்திச்சாரு. அதன் அடிப்படையில் அவர் பெட்ல படுத்துக்கிட்டே வந்துகிட்டு எலெக்ஷனை சந்திச்சோம்னா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க நினைக்கக்கூடிய கேனத்தனமான சிந்தனை இருக்கு பாத்தீங்களா, அந்த கேனத்தனமான சிந்தனை தான் இந்த கேனை வந்துகிட்டு என்டிடிவி இருக்கு பாத்தீங்களா, அந்த என்டிடிவியுடைய செய்தியாளர்கள், அதாவது வடநாட்டுடைய செய்தியாளர், அதாவது அதானியுடைய சேனல் வச்சு நடத்தக்கூடிய அந்த செய்தியாளர்கள், அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய அந்த செய்தியாளரை கூப்பிட்டு இவன் வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டு செய்தி அவன் கேட்க இவன் பேச இவன் பேச அவன் கேட்க அப்படி ஒரே குதூகலமா இருந்திருக்காங்க செய்திங்கிற பேர்ல. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் கேள்வி கேட்டா இவன் பின்னங்கால் பெடரில அடிக்க அடிக்க துண்டை காணோம் துணியை காணோம் ஓடி ஒளிஞ்சிருவான். நாற்பத்தி ஓரு பேர் செத்து போயிட்டாங்களேடா, நீ என்னடா இப்படி பல்ல போட்டு இழுச்சுக்கிட்டே இருக்க, முதல்ல நின்னு பதில் சொல்றா யோக்கியா அப்படின்னு சொல்லும் போது சல்லு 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 துண்டை காணோம் துணியை ஓடியே போயிட்டான். ஏட்டா லேட்டா வந்தேன்னு கேட்டா தெரு கோணலா இருந்துச்சு, அதனால தான் அவனை வச்சு தெரு கோணலா இருக்கக்கூடிய அதுல தானே நீ கரெக்டா உன் வீட்டுக்கு போன, அப்ப ஏன் வெள்ளனே வீட்டுக்கு போனேன்னு கேள்வி கேட்கும் போதெல்லாம் இவனுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இப்ப நாம ஏன் வந்துகிட்டு இவங்களை போய் கார்னர் பண்றோம் கேட்டீங்கன்னா, சுத்தமா ஐந்து தப்ப அரும்பெரும் தலைவர்களுடைய போட்டோவை அவன் வீட்டு வாசல்ல வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்து போட்டோ மாலை போட்டுக்கிட்டு, நல்ல வேலைக்கு இவனோட போட்டோ வந்து பெட்ரூம்குள்ள வைக்காம விட்டான். ஏன்னா அங்கிருந்து நடந்து வர்றது கூட இவருக்கு வலிக்கும் இல்ல. எல்லா தலைவர்களும் தலைவர்களையும் நேர்ல தலைவர் எங்க சிலை மெயினான சிலை இருக்கோ அங்க போய் நம்ம மக்கள் முதலமைச்சர்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்கள் இருந்து அனைத்து தலைவரும் பார்க்கும்போது இவன் மட்டும் புதுசா ஒரு அணுகுமுறை, எல்லா தலைவருடைய சிலையும் கொண்டுட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறது, எல்லா தலைவருடைய போட்டோவையும் கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறது, இவன் வீட்டுக்குள்ள வச்சு அரசியல் நடத்தலாம்னு நினைச்சா இது எவ்வளவு படி பெரிய கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். மக்களை நான் சந்திக்க மாட்டேன், ஆனால் எனக்கு மக்களின் அதிகாரம் எனக்கு தேவைங்கிறது மிக மிக ஆபத்தான பாசிச போக்கு கொண்ட ஒரு விஷயம். ஹிட்லர் எப்படி பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, நேரடியா மக்களை சந்திக்கவே மாட்டான். ரூம்ல உட்காந்துட்டு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அதிகாரத்தை மட்டும் பரவலாக்கி அவனோட அதிகாரிகளுக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பான். இங்க உட்காந்து ரூம்ல உட்காந்துட்டு காஃபி குடிச்சுக்கிட்டு அவன் சிகரெட் பிடிச்சுக்கிட்டு நீட்டா வந்துட்டு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆர்டரிசத்துக்கு எந்த அளவுக்கு உபயோகம் வந்திருக்குங்கிறத மட்டும்தான் அவன் பார்ப்பான். அதன் அடிப்படையில அங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி உட்கா ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணீங்கன்னா அதோடைய மடத்துல உட்காந்துக்கிட்டு ஒட்டு மொத்தமாக ஆர்டரின் பேர்ல பிஜேபியை முழுக்க முழுக்க இயக்கிக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் நமது ஐம்பத்தி ஆறு இன்ச்சி பிரதமரும் வந்துட்டு மக்களை சந்திக்க மாட்டாரு. அதே ரோல் மாடல்ல வந்து இவரும் வந்து மக்களை சந்திக்க மாட்டாரு. ஆனா இவர் வந்து வாட்ஸ்அப்ல செய்தி போடுவாரு, ஒரு பத்து நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து அவங்க ஒரு முகத்தை காட்டுவாரு. ஜெயலலிதா அம்மா பண்ணதை விட பயங்கரமான வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க நினைக்கக்கூடிய இந்த நினப்புலாம் மண்ணு விழுக போகுதுங்கிறது இவங்களுக்கு தெரியல. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இரண்டே இரண்டு களம் இங்க இருந்துச்சு தமிழ்நாட்டுல. இதே சினிமாவுல மிகப்பெரிய நடிகர் திலகம் சொல்லக்கூடிய செவாலிய சிவாஜி அவர் இருக்கார் பாத்தீங்களா, நடிப்பின் இலக்கணம் சொல்லக்கூடிய செவாலிய சிவாஜியும் சினிமால நடிச்சாரு. அதே மாதிரி புரட்சி தலைவர்னு சொல்லக்கூடிய நமது எம்ஜிஆர் அவர்களும் சினிமால நடிச்சாங்க. இரண்டு பேருடைய படங்களும் சமகால அளவுல வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆன ரெண்டு படம் பயங்கரமா ஓடும். குறிப்பாக எம்ஜிஆர் நடிச்சிருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் பகுத்தறிவை, திராவிட கருத்தியலை மையப்படுத்தி, திராவிடர் கொள்கைகளை மையப்படுத்தி அவருடைய படங்கள் எல்லாம் வெளியாகும். அதே சிவாஜி கணேசனுடைய படங்கள் நூறு சதவிகிதம் பக்தி படங்கள் தான் வெளியில வரும். திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், திருவருட் செல்வர், அந்த மாதிரி வந்து நூறு ஏ பி நாகராஜன் அவர்களுடைய பக்தி படங்கள் தான் வெளியில வரும். ரெண்டு படமும் செம்மையா போட்டி போட்டுட்டு பயங்கரமா ஹிட் அடிக்கும். நூத்தி எழுபத்தஞ்சு நாள், முந்நூறு நாள், நானூறு நாள்லாம் ஓடும். ஆனா இரண்டு பேருக்குமே அரசியல் அபிலாஷைகள் உருவாச்சு. அப்ப எம்ஜிஆர் எங்க எங்கிக்கிட்டு இருந்தாருன்னு கேட்டுட்டீங்கன்னா டிஎம்கேல எங்கிட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு நமக்கு தான் எவ்வளவு மாசு இருக்கு, நாம வந்துட்டு பேசாம அரசியல் நின்று பேசாம நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலாமே அப்படின்னு சொல்லும் போது அவர் அந்த நினைப்பின் அடிப்படையில திமுகவுல கருத்து வேறுபாடாகி வெளியில வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சாரு. அந்த அரசியல் கட்சிக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அண்ணா. அதுதான் முக்கியமான இது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்க அண்ணா ஆரம்பிச்சிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற அரசியல் கட்சிக்கு பேர் என்னது? திராவிட முன்னேற்ற கழகம். அது இங்க நீட்சியா போயிட்டு இருக்கும்போது அண்ணா பெயரிலேயே எம்ஜிஆருக்கு மிக மிக பிடித்த தலைவர் யாருன்னு கேட்டா அண்ணா. அதே மாதிரி கலைஞர் அவர்கள் இறக்குறதுக்கு முன்னாடி கேட்டாங்க, உங்களுக்கு பிடித்த தலைவர் யாருன்னு கேட்டா அவரால் பேசக்கூடிய முறையில வாய் அசைச்சாரு அண்ணா அப்படிங்கிற வார்த்தையை. அப்பேற்பட்ட அரும் பெரும் தலைவர்களுக்கு இரு பெரும் துருவமாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு அரசியல் கட்சிகளுக்கும் தலைவர் யாருன்னு கேட்டா அண்ணா. அந்த அண்ணா பேர்ல கட்சியை ஆரம்பிக்கும் போது இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனம் வந்து ஒரு சிறு சலனம் கூட ஏற்படல. அப்படியே அவருடைய சினிமாவில் சொல்லப்பட்ட திராவிடர் இயக்க கருத்துக்களை அப்படியே அரசியலுக்கு கொண்டுட்டு வந்து டிரான்ஸ்பர் பண்ணி இன்னைக்கு அரசியல்ல வந்துகிட்டு அவர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவர் பண்ணின விஷயமும் அரசியல் ரீதியா பண்ணிருக்கக்கூடிய விஷயம் முன்ன பின்ன தனியா பேச வேண்டியது. இவர் அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய நோக்கத்தின் விளைவு வந்து இப்படிதான் வந்துச்சு. இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க சினிமாவுல நடிக்கும் போது என்ன வேலை செஞ்சாங்கிறத வந்துட்டு நாலு படத்தை இவனையே போட்டு பார்க்க சொல்லுவோம். பெண்களை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி இருக்கிறான், எல்லாம் எந்த அளவுக்கு போதை வஸ்துக்களை பயன்படுத்திருக்கிறான், எந்த அளவுக்கு அட்டபாடரா வன்முறை காட்சிகளை பயன்படுத்திருக்கிறான், குடிக்கிறது, கூத்தடிக்கிறது, கும்மாளம் அடிக்கிறது, கூத்தியா வீட்டுக்கு போறதுங்கிற ரேஞ்சில் என்னென்னலாம் ஒழுசத்தனம் இருக்கோ அத்தனை ஒழுசத்தனத்தையும் தீ கேடுகட்ட ஒரு சீரழிவு கலாச்சாரத்தை இவருடைய சினிமாவில் ஃபுல்லா கொடுத்துவிட்டு இந்த சினிமாவை வந்துட்டு மக்கள் பார்த்துட்டு இன்னைக்கு எல்லாம் பைத்தியம் அலையக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய தற்கூரிகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நாம தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகி தமிழ்நாட்டை சீரழிச்சு போடலான்னு. அவர் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த கள ஏற்ப ஏற்பாட்டுக்கும் இவனுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கள நிலவரத்துக்கு கூடிய வித்தியாசத்தை மடுவுக்கும் மலைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இவர் சதி லீலாவதி படம் நடக்கி உள்ள என்ட்ராகும் போதே அவருடைய தேர்வுகள் எல்லாம் என் எஸ் கிருஷ்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மிக தெளிவாக மத சார்பற்ற கொள்கைகள்ல தான் சினிமாவில் நடிக்கணும் சத்தியமா வாங்கியிருக்காரு. அதெல்லாம் வேற, அதெல்லாம் கொஞ்சமாவது அறிவு உள்ளமே சிந்திக்கிறவே படிக்கிறவன் செய்யக்கூடிய செயல். எவ்வளவு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மாபெரும் லெஜண்டா இருக்கக்கூடிய ஒரு எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டு ரோல் மாடலா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வந்துக்கிட்டு படுத்துக்கிட்டே முதலமைச்சர் ஆயிடலாம்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய உங்களுக்கு சரியான பாடத்தை வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில கோடி மீடியாவுக்கு மட்டும்தான் இவன் வந்து பேட்டி கொடுப்பான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து நாங்கள் பேட்டி கொடுக்க மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களை மதிக்க மாட்டேன், இலவு வீட்டுக்கு போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடப்பேன், எல்லாரும் என்னைய வந்து பாருங்க. இது ஒன்னா நம்பர் பாசிஸ்டத்துடைய உச்ச கட்டம் தான் இந்த விஜய்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த கேரக்டருக்கு சரியான அடியை நம்ம தமிழக மக்கள் இருபத்தி ஆறில் கொடுப்பார்கள்.